கேரட் மற்றும் கீரை இது ரெண்டுலேயுமே வந்து கால்சியம் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ டெய்லி இதை நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே வரலாம். அதாவது ஒரு கிளாஸ் பசும்பாலில் வந்து 240 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அதே ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸில் வந்து 300 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. இப்போ பாலை விட வந்து கால்சியம் அதிகமாக எதில் இருக்குன்னா கேரட் ஜூஸில் இருக்குது. அதே மாதிரி கீரையும் ஒரு கிளாஸ் நம்ம ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் 300 மில்லிகிராம் கால்சியம் வந்து இருக்குது. அதனால் உணவில் வந்து கேரட் மற்றும் கீரை இரண்டையுமே வந்து நம்ம உணவில் வந்து எடுத்துக்கிட்டே வரலாம். அடுத்து வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காயில் வந்து நிறைய அளவு நார்ச்சத்து, மெக்னீசியம், போலேட்டு, விட்டமின் B6 இது எல்லாமே வந்து வெண்டைக்காயில் இருக்குது. இதில் வந்து கால்சியமும் அதிக அளவில் இருக்குது. இது வந்து கால்சியம் குறைபாடு இருந்தாங்கன்னா இந்த வெண்டைக்காயை நம்ம டெய்லி சாப்பிடும் பொழுது கால்சியம் குறைபாடு சரியாயிரும். அதாவது 100 கிராம் வெண்டைக்காயில் வந்து 86 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. அடுத்து வந்து சியா விதைகள். சியா விதைகளை வந்து ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்குது. கால்சியமும் அதிக அளவில் இருக்குது. அதாவது இந்த சியா விதைகளை வந்து நம்ம 30 கிராம் சியா விதைகள் நம்ம எடுத்துக்கிற பொழுது ஒரு கிளாஸ் பாலுக்கு வந்து அது சமமானது. அது ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறதுக்கு வந்து சமமானது 30 கிராம் சியா சீட் சாப்பிட்றது. அடுத்து அத்திப்பழம். அத்திப்பழத்துலேயும் வந்து அதிக அளவில் வந்து கால்சியம் இருக்குது. அதாவது 8 அத்திப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது 241 மில்லிகிராம் கால்சியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
இதில் எல்லாத்துலேயுமே வந்து கால்சியம் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.